kadhal kavithaigal 39. Enguvatharkaaga Oru Kadhal. நெஞ்சில் நெருங்கி ஒலிக்கும் சத்தம் உன் பெயராக இருக்கிறது. மலரில் ஒதுங்கி வீசும் வாசம் உன் சிரிப்பாக தெரிகிறது. விழித்ததும் கண்கள் தேடும் ஒளி, உறவுக்கு ஒரே வழி, அது நீயே என்ற பழி, இதுதான் காதலின் விழி. காற்றின் இசைகளிலும் உன் குரல்கள் கேட்கின்றன, வானின் பறவைகளும் உன்னை தேடி அலைகின்றன. வானின் பறவைகளும் உன்னை தேடி அலைகின்றன. வாழ்வின் வழியை காட்டும் நட்சத்திரம் நீ, சந்தோஷத்தின் பூட்டை திறக்கும் சாவி நீ, சந்தேகத்தின் இருட்டை உடைக்கும் விடியல் நீ. நீ பார்க்கும் பார்வையில் ஒவ்வொரு துளியும் என் உறவின் காதல், நான் எழுதும் கவிதையில் ஒவ்வொரு சொல்லும் உன் நினைவின் சாயல். என்னது? உன் நினைவின் சாயல். நெருப்பாய் எரிந்தாலும் ஒளியாக ஒளிர்கிறாய், நிழலாய் தெரிந்தாலும் குளிராக கொடுக்கிறாய், தூரமாக இருந்தாலும் நெருக்கமாக இருக்கிறாய். எப்படி? தூரமாக இருந்தாலும் நெருக்கமாக இருக்கிறாய். கண்ணால் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, மனதால் நினைப்பதற்கு கூட மிக அழகாக இருக்கிறாய். ஆனால் எப்போதும் ஏங்குவதற்கே எனக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. எப்போதும் ஏங்குவதற்கே எனக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. நான் என்ன பிள்ளை பண்ணுவேன்? வாழ்க்கையில் எல்லாருமே இந்த மாதிரி ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏங்கியிருப்போம். நீங்களும் அப்படி ஏங்கியிருந்தீங்கன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.